அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஈரான் வந்து நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்க போகிறோன்ற மாதிரி ஜெம்காரன் மாஸ்கில் சிவப்பு கொடியை வந்து ஏற்றிருக்காங்க. நார்மலாகவே சிவப்பு கொடி ஏற்றுனாங்க அப்படின்னா அது வாருக்கான அரைக்கோவல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ரொம்ப பரபரப்பான இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அமெரிக்கா இடைமறித்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஐநாவில் வந்து நாங்கள் அமைதியாக போக தயாராக இருக்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ரொம்ப பரபரப்பாக எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஸோ அதனால் நம்ம அந்த நிகழ்வுக்குள்ளார நுழைய போகிறோம். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் வந்து மிக பரபரப்பான சூழ்நிலையாக இருக்கிறது. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதுக்கப்புறம் என்னென்னா ஈரான் வந்து முழு பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் மண்ணில் எங்களுக்கான சீஃப் கெஸ்ட் அவர் ஒரு சிறப்பு அழைப்பாளர் எங்கள் மண்ணுக்குள்ளே வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னாங்கன்னா இதற்கு நாங்கள் தான் பொறுப்பேற்றுக்க வேணும், நாங்கள் தான் ரிவெஞ்ச் எடுக்கணும். ஸோ எங்கள் சாயிலில் ரத்தம் சிந்தியதற்கு பதில் பதிலுக்கு எதிரிகள் ரத்தம் சிந்திய ஆக வேண்டும் என்று ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஹைதுல்லா கீமானி அவர்கள் வந்து will take revenge, அதுவும் சாதாரண ரிவெஞ்செல்லாம் இல்லை, பெயின்ஃபுல் ரிவெஞ்ச் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிவெஞ்ச் டைரெக்டாகவே வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அரைக்கூவலாகவும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு யுத்தமாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஈரான் வந்து ஒரு யுத்தத்துக்கு தயார் அப்படின்னும் போது என்ன மாதிரியான ஒரு சிமுலேஷன் காட்டுவாங்க அப்படின்னா, ஜெம்காரன் மாஸ்க் அப்படின்னுவாங்க. The city of குவாமில் இருக்குது. அந்த சிட்டி ஆஃப் குவாமில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமை வாய்ந்த மசூதி. இந்த மசூதியில் ரெட் கலர் ஃப்ளாக் ஏற்றுனாங்கன்னா அது வாரக்கான அரைக்கோவல். ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்த ஓட்டமன் பேரரசு காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணது. அதுக்கப்புறம் ரீசண்டாக எப்போ இந்த மாதிரியான வாருக்கான அரைக்கோவல் கொடுத்தாங்கன்னா சுலைமானி அவர்கள் ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது, ஏழு ஜனவரியா ஒன்பது ஜனவரியான்னு கரெக்டாக தெரியல, அந்த டேட்டில் சுலைமானி அவர்கள் கொல்லப்பட்டார். மூணு ஜனவரி, சாரி ஏழுல மூணு ஜனவரி அப்போ அப்போ கொல்லப்பட்ட போது அவருடைய இறுதி சடங்குக்கு முன்னாடி ஈரான் வந்து அந்த ஜெம்காரன் மாஸ்கில் ஒரு சிவப்பு கொடி ஏற்றினாங்க. அது குறிப்பாக அப்போ வந்து அமெரிக்காவை நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம், இதற்கான பழி தீர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கான ரிவெஞ்ச் என்னென்னா உடனடியாக எடுக்கப்பட்டதானா அப்போ எடுக்க முடியல, எடுக்கவும் இல்லை, அது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. பட் அப்போ ஒரு டைம் வந்து அரைக்கோல் எடுத்தாங்க. ஆனால் அப்போ யுத்தம் சென்றதா இல்லை அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தம் நடந்ததாம்னா அப்போ நடக்கலை. இரண்டாவது சம்பவம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் சமயத்தில் இதே மாதிரி ஒரு கொடி ஒன்று பறந்தது. நம்ம ஊடகங்கள் கூட, இந்திய ஊடகங்கள் கூட பெரிய அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக பேசியிருந்தாங்க. நான் கூட அதை பற்றிய தகவல் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஈரான் வந்து கொடியேற்றிருக்காங்க. பட் இந்த டைம் வந்து என்ன சொன்னாங்கன்னா சவுதிக்கு எதிரான ஒரு அரைக்கோவல், சவுதி வந்து கொஞ்சம் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சு கொஞ்சம் மறைமுகமாக ஒரு சில காரியங்களை பண்ணியிருக்காங்க, அதனால் நாங்கள் நிச்சயம் சவுதியை பழி வாங்க போகிறோன்ற மாதிரிலாம் ஒரு அரைக்கோவலாக சொல்லப்பட்டு நிறைய ஊடகங்கள் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக எழுதினாங்க. கடைசியில் அப்போ ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாருப்பா அங்கே வேலை செஞ்ச ஆள் யார், அந்த தம்பியை வந்து தெரியாமல் சிவப்பு கொடி ஏற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியை போயிட்டு அந்த சிவப்பு கொடியை மாற்ற சொல்லுங்க, ஸோ வேலையாள் வந்து தெரியாமல் ஏற்றிட்டாங்கன்னு. ஸோ போன வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, ரிட்டர்ன் இறக்கிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சவுதி அரேபியா ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. சவுதி அரேபியா முழுவதும் தனது வான் தடுப்பு சாதனங்களுக்கு பரபரப்பாகிறாங்க. அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் வந்து இறங்க தயாராகிடுச்சு. ரொம்ப போன அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள் வந்து விரைந்து வர தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சிம்பிளாக தூங்கி எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் இல்லைப்பா அது தெரியாமல் வேலையால் கொஞ்சம் மாற்றி ஏற்றிட்டாங்க, அதனால் அது கொஞ்சம் பரபரப்பாக்காதீங்கன்னாங்க. அதுக்கப்புறம் ஊடகங்கள் கொஞ்சம் அமைதியானது. ஆனால் இந்த தடவை இதற்கு முன்னாடி மாதிரி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஏற்றப்பட்ட மாதிரியோ இல்லை இருபத்தொன்னுல ஏற்றப்பட்ட மாதிரியோ ரிவெஞ்ச் எல்லாம் கிடையாது. மிகப்பெரிய அளவுக்கான ரிவெஞ்சாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஐநாவில் ஈரானுக்கான ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு டஃபர் ஸ்பெஷல் ஆப்ரேஷன், ரொம்ப டீப் ரிகர், ரொம்ப ஒரு ஆழமான அளவுக்கு இறங்க போகிறோம், இது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஐநாவிலே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஐநாவில் குறிப்பிடுறதுக்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து இந்த நீங்கள் ஒரு புகைப்படம் பார்க்குறீங்கல்ல, ஹமாஸுக்கு மிக முக்கியமான தலைவர்கள் இவங்கெல்லாம். யாகிர் சின்வார் அவர்கள் இப்போ இந்த அஞ்சு பேர்த்தில் இரண்டு பேர் உயிரோடு இருக்காங்க. ஒருத்தர் வந்து யாகிர் சின்வார், அவர் தான் chief of Hamas in Gaza. இன்னொன்று வந்து அபு ஒபைதா அவர்கள், ஹமாஸுடைய ஸ்போக் பர்சன் ஒருத்தர். இன்னொன்று வந்து காலித் மாசல் அவர்கள், இவர் தான் head of the foreign leadership. இது இல்லாமல் நான் இன்னொரு புகைப்படமும் கூட காட்டுறேன். ஸோ இவ்வளோ பேரை வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கோம், இல்லைன்னுலாம் சொல்லலை, இன்னும் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதே இஸ்மாயில் அனியா அவர்கள் எங்களுடைய டார்கெட்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை நாங்கள் பண்ணல. அது நாங்கள் எந்த இடத்துல வேணாலும் நாங்கள் ப்ரூவ் பண்ண தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த வித விசாரணை நடத்தினாலும் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது நாங்கள் பண்ணவில்லை. பண்ணாத ஒரு நிகழ்விற்காக எங்கள் மீது நீங்கள் எதன் அடிப்படையில் ரிவெஞ்ச் எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க இஸ்ரேல் தரப்புல. ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் காட்டுங்க, ஏதாவது ஒரு சின்ன குழு, அதாவது zero point zero zero one குழு இருந்தால் கூட நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க ஈரான் தரப்புல. அமெரிக்கா தரப்புல அஸ்டின் லாய்டு அவர்கள் மறுபடியும் ஒரு தடவை டெலிஃபோன் கான்வர்சேஷன் மூலியமாக ஈரான் கிட்ட பேசியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஈரான் தரப்புல கிட்டத்தட்ட யாருமே நிகழ்த்தப்படாத, யாருமே பொறுப்பேற்றுக் கொள்ளாத இந்த ஒரு நிகழ்வுக்கு, குறிப்பாக இஸ்ரேல் நடத்தப்படாத போது நீங்கள் அவர்கள் மீது தாக்கல் நடத்தினீர்கள் என்றால் நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஏன்னா நீங்க ஒரு அதை ஏத்துக்கிட்டாலும் அவங்க அவங்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி தாக்கல் நடத்தலாம்னு மறுபடியும் ஈரான் தரப்புல ஒரு எச்சரிக்கை கொடுத்தப்பட்டு கொஞ்சம் அமைதியை நிலைநிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் சிவப்பு கொடி ஏற்றும் போது இதற்கு முன்னாடி சுலைமானி அவர்களுக்கு ஏத்துனாங்க, ரிவெஞ்ச் எடுத்தாங்கன்னா எடுக்கல. பட் இந்த தடவை அப்படிலாம் இல்லை, யார் வந்து எங்களுக்கு இடைமறித்து ஏதாவது ஒன்று சொன்னு சப்போஸ் இப்படி பண்ணிடுங்க அப்படி பண்ணிடுங்க நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட கண்டிப்பாக நாங்கள் நிறுத்தலாம் மாட்டோம், நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்க தான் போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மறுபடியும் ஒரு தடவை தெளிவாக கிட்டத்தட்ட இரண்டு மூன்று செய்தியாளர்கள் சந்திப்பு வந்து இவ்வளோ பரபரக்கா பரபரப்பாக நடந்ததில்லை அமெரிக்கா தரப்பில். பட் சொல்லியிருக்காங்க, ஈரானுக்கான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் தாக்கல் நடத்துறதை ஏற்றுக்க மாட்டோம், ஐநாவுக்கு போங்க, முறையிடுங்க, ப்ரூவ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உண்மை அப்படின்னும் போது நீங்கள் தாக்கல் நடத்துங்கன்னு சொல்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். பட் அந்த அளவுக்கு இப்போதைக்கு ஈரான் தரப்பில் பொறுமை இருக்குமா அப்படின்னா இருக்காது. நாளைக்கு வந்து அவரோட இறுதி சடங்கு இறுதி சடங்கு மேபி தெஹ்ரான்லேயே முடிக்க இது பண்ண போகிறாங்களா இல்லை கட்டாரில் போயிட்டு அவரோட டெட் பாடியை பண்ண போகிறாங்களான்னு தெரியல. பட்டு ஒரு சில ஊடகங்கள் இல்லை தெஹ்ரான்லேயே வந்து அவருடைய உடலை வந்து இறுதி அடக்கம் செய்ய போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன ரிவெஞ்ச் எடுக்கலாமா, தாக்கல் நடத்தலாமான்ற மாதிரியான யோசனையில் இருக்காங்க ஈரான் தரப்பில். சரி, கத்தார் என்ன சொல்லியிருக்காங்க? கத்தாரை விட மற்ற எல்லா நாடுகளோட அறிக்கையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கத்தார் வந்து நேரடியாக அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கூட பாருங்கள். இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த ஒரு தாக்குதல் டாக்டர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை தெஹ்ரானில் கொல்லப்பட்டது மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமானமற்ற ஒரு நிகழ்வு. இன்டர்நேஷ்னல் ஹியூமனிடேரியன் லாவை வந்து மீறி இருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து இந்த ரேக்லஸ் டார்கெட்டை வந்து கண்டிப்பாக நிறுத்தணும். இதில் எங்கேயாவது ஒரு வார்த்தை கூட அவங்க கண்டனத்தில் இஸ்ரேல் அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னா அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை கட்டாரில். ஏன் அப்படின்னா இது இன்னும் யாரும் பொறுப்பேற்றுக்கல. அப்போ கட்டாரினுடைய நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த ஒரு அவங்க செய்தி குறிப்பில் மறுபடியும் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கட்டாரை எகிப்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து பின்புலமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இதுக்கப்புறம் ரொம்ப ஒரு தொய்வு ஏற்படும். அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிற ஒரே நபர் அவர் தான். அவரே போனதுக்கப்புறம் இதில் மிகப்பெரிய ஒரு தொய்வு ஏற்படும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் அவர்கள் வந்து அமெரிக்கா கிட்ட வலியுறுத்தி இந்த வார நிறுத்துங்கன்ற மாதிரியான ஒரு சில ரெக்வஸ்ட்டும் சொல்லப்படுகிறது. பட் இது வரைக்கும் அறிக்கை கொடுத்ததுலேயே வந்து யார் யார் நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிரான அறிக்கைகள் கொடுத்துருக்காங்கன்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேலை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் தான் அதை நடத்தியதுன்னு முழுமையாக நம்புகிறாங்க. ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் எதிர்ப்பு, அதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னும் இஸ்ரேல் தான் உறுதியாக பண்ணதா அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லலை, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அரசியல் படுகொலைகள் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற தாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சில நாடுகள் மட்டும்தான் உறுதியாக சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள்லாம் இன்னும் யாருமே உறுதியாக சொல்லவே இல்லை. இல்லை இஸ்ரேலுக்கு எதிரான நாடுகள் கூட சொல்லலை. ஏன்னா சம்மந்தப்பட்ட நாடு உண்மையை ஒத்துக்கல, நாங்கள் பண்ணலன்றாங்க. இது எங்களுக்கு புதுசாக இருக்குது, இது வந்து எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலன்றாங்க. அதாவது வெளிப்படையாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, ஸோ சிம்பிளுங்க. நாங்கள் இப்போ முந்தைய பதிவில் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் சொன்ன ஒரே விஷயந்தான். அவங்க ஈரானுடைய இது இப்ராஹிம் ரெய்சியாக இருக்கட்டும், இல்லை ஹனியனாக இருக்கட்டும், இந்த இரண்டு வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சரும் இல்லை ஈரானுடைய அதிபரும் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனாங்கல்ல. அப்படி இறந்து போகும்போது இதே மாதிரி தான் mossad தான் காரணம், mossad வந்து பின்புலமாக இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படி இப்படின்னாங்க. ஈரான் தரப்புலையும் கடுமையாக நடவடிக்கைகள் கொடுத்தாங்க. விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிட்டாங்க. பட் விசாரணை முடிஞ்சு பெரிய அளவுக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லை, அது அங்கே தான் ஃபால்ட்டுன்ட்டாங்க. இதுவே கூட ஈரானுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் எங்கே ஸ்டே பண்ணுறாரு, எப்படி ஸ்டே பண்ணுறாருன்னு எங்கேயோ இருக்கிற இஸ்ரேலுக்கு எப்படி தெரியுது? அப்போ இங்கே கூட இருக்கக்கூடிய பாடி கார்ட்ஸ் தான் வந்து யாரும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக ஒரு பெட்ரூமையே நோக்கி தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னும் போது அப்போ இங்கே இருக்கக்கூடிய பாடி கார்டு தான் யாரோ காசுக்கு ஆசைப்பட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரே ஒரு பாடி கார்டு கூட இருந்துறவங்க இறந்து போயிருக்காங்க, வேற யாருக்கும் ஒரு சின்ன கீறல் கூட நடக்கலை. அப்படின்னும் போது இங்கே தவறு அங்கே நடக்கலை, இங்கே தான் நடந்திருக்கிறது. அது இல்லாமல் அங்கிருந்து கிராஸ் பண்ணி வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். ஸோ மேபி ஈரானுடைய சாயிலே வேற யாராவது ஒரு ரூபத்தில் உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்தி இருப்பாங்களா அந்த ஆங்கிளில் கூட பார்க்குறாங்க. பட் யாருமே பொறுப்பேற்றுக்காதனால ஒரு புரியாத புதிராக இருக்கிறது ஈரானுக்கு. பல ஆங்கிளில் பல டைமென்ஷனில் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. விசாரணை நடத்துகிற அதிகாரிகளே மண்டை குழம்பி போய் உட்காந்துருக்குறாங்க. எப்படி நடத்துனாங்க, எப்படி இந்த அளவுக்கு ஒரு ப்ரிசைஸ்டு ஏர் டார்கெட்னா ஒரு சின்ன சவுண்டு கூட வரலையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய எழுந்திருக்கிறது. இதுக்கான விடைகளை தர வேண்டியது ஈரான். விடைகளை வந்து தெளிவாக ஐநாவோட ஃபுல்லாக இவங்க தான்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தாக்கத்தில் நியாயப்படுத்துவாங்க. இல்லை எதுவுமே ப்ரூவ் பண்ணாமல் மொட்டையாக கண்மூடித்தனமாக இஸ்ரேல் தான் mossad தான் அப்படின்னு எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் தாக்கல் நடத்துனாங்கன்னா அது ஈரானுக்கு எதிராக மாறிடும். ஈரானுக்கு எதிராக நாளைக்கு வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை வந்து ஈரான் கொடுத்துருவாங்க. பட் இந்த ரீஜனல் வார் வந்து இஸ்ரேல் வந்து தொலைவில் நின்று எதிர்பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் அவங்க நடத்துனாங்கன்னா இதுதான் சாக்குன்னு எல்லாம் உள்ளே வருவாங்க, நாளைக்கு நம்ம தப்பிச்சிடலாண்டான்ற மாதிரி தான். எப்படி ரஷ்யா உக்ரைன் வாரில் உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகள் உள்ள நுழைஞ்சா போது நம்ம தப்பிச்சுக்கலான்னு அவரும் ஏறாத படிக்கட்டு இல்லை, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வங்கள் இல்லை. ஆனால் இது வரைக்கும் நேட்டோ படைகள் தான் அதான் இதான்னு சொல்கிறாங்க. ரொமானியா மீது தாக்கல் நடத்தும் போது கூட இதான் உள்ள நுழைஞ்சிரும்னு சொன்னாங்க, பட் நுழையல. அதே மாதிரி தான் இந்த களத்தில் வந்து இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஈரானும் மற்ற நாடுகள் உள்ள நுழையும் போது கொஞ்சம் அமெரிக்கா உள்ள வந்து நம்மளை தற்காப்புக்காக நின்று முன்னாடி நின்று அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம்னு கண்டிப்பாக இஸ்ரேல் நினைப்பாங்க. இருந்தாலும் அவங்க தாக்கல் நடத்துவாங்க, இல்லைனாலும் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம்னு நினைப்பாங்க இந்த இடத்துல. அதனால ஈரான் ஒரு தடவைக்கு மூன்று தடவை யோசனை பண்ணி தாக்கல் நடத்துவாங்க நான் நினைக்கிறேன். அதையும் மீறி இது ஒரு ரீஜனல் வாராக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அரபு உலகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுன்னு சொல்ல முடியும். இரண்டாவது பதற்றம் என்ன, இஸ்ரேல் தரப்புல ஐநாவோடு கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்னன்னா, பெய்ரூட்ல நேற்று அதிகாலை பன்னெண்டு மணிக்கு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஃபவுத் ஷக்கர் அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அது உறுதி பண்ணிட்டாங்க. காலையில தாக்கல் நடத்தும் போது ஹெஸ்புல்லா தரப்புல, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா தரப்புல நசரல்லா அவர்களும் அவருடைய ஆட்களும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து அவர் இல்லை எஸ்கேப் ஆயிட்டாருன்ற மாதிரி சொன்னாங்க. மதியம் வரைக்குமே மருத்துவமனையில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பட் சாயந்தரம் தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க, அவர் வந்து கட்டடத்துக்கு அடியில் மாட்டிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு தான் அவர் வந்து இறந்ததை உறுதிப்படுத்துகிறாங்க. இப்போ ஆறு மணி அதிகாலை பன்னெண்டு மணிக்கு நடத்தப்பட்ட தாக்குதலில் இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கண்ண அந்த கட்டடத்தோடைய அந்த சரிவுகள்லாம் கிளியர் பண்ணிட்டு பார்க்கும்போது அவர் அடியில் வந்து இறந்து கிடந்திருக்கிறார். நஸ்ரல்லா அவர்களுக்கு அடுத்த கட்ட தலைவராக, மிக முக்கிய தலைவராக சொல்லப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும் போதே அங்கே ஒரு ஸ்கை நியூஸ் யூகேனுடைய ஸ்கை நியூஸ் ரிப்போர்ட்டர் வந்து பேசுகிறாரு. அப்படி அவர் பேசும்போது லைவ்ல ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஹெஸ்புல்லானுடைய மிலிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு நபர் உள்ள வந்து, யார் நீங்கள் ஹெஸ்புல்லா மிலிட்டன்ஸ் சொல்கிறீங்க, அவங்களாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், நீங்கள் வந்து ஹெஸ்புல்லா மிலிட்டன் சொல்லி தவறான வார்த்தையை சொல்லக்கூடாது, அவங்களாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி பழகுங்க, இல்லைன்னா என்ன நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டாங்க அவரை. அதுக்கப்புறம் அவங்க சமாளித்து திரும்பி நியூஸ் போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் ஹெஸ்புல்லா அந்த அளவுக்கு ஏற்றிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுவதற்காக ஸ்கை நியூஸை வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை தாண்டி ஐநாவில் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இஸ்ரேல் தரப்புல கொடுக்கப்படுகிற அறிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறாங்க, நாங்கள் தாக்கல் நடத்தப்பட்டு இறந்து போன நபர் ஃபவுத் சக்கர் அவர்கள் வந்து தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு ஒரு நீண்ட அறிக்கை. நீங்களே இந்த அறிக்கையை பாருங்க. இந்த அறிக்கையில மஸ்ஜித் பக பகுதியில் பன்னிரெண்டு சிறுவர்கள் இறந்ததற்கு நாங்கள் பதில் நடவடிக்கை எடுக்கிறோம், அதற்கான ரெஸ்பான்சிபிள் தான். மற்றபடி நாங்கள் இந்த வாரை தொடங்குவதற்கோ இல்லை ஹெஸ்புல்லா கிட்ட நாங்கள் வார தொடங்குவதற்கோ இது பண்ணுவதற்கோ எங்களுக்கு முழு எண்ணமும் கிடையாது. அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Fuad Shukr was the responsible, அந்த ஹெஸ்புல்லா இன்சிடென்ட்டுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருக்கிறாரு. அது இல்லாமல் நாங்கள் கொல்லப்பட்ட நபர் சாதாரண நபர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அமெரிக்காவுடைய மெரைன் ஸ்டேஷன் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு அமெரிக்க சோல்ஜர்ஸ், ஐம்பத்தி எட்டு பிரெஞ்சு சோல்ஜர்ஸ் இவங்கெல்லாம் வந்து கொல்லப்பட்டதற்கு மிக முக்கியமான நபர். ஐந்து மில்லியன் அவருக்கு தலைக்கு விலை பேசப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தேடப்படும் குற்றவாளியாக தான் நான் கொண்டிருக்கிறேன். அதனால எங்களுக்கு நாங்கள் குறிப்பு ஹெஸ்புல்லா கூட யுத்தம் நடத்த இந்த தருணத்தில் நாங்கள் தயாராக இல்லை. அதனால் நாங்களும் ஹெஸ்புல்லாவும் ஏற்படுத்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்னின் படி செயல்படுத்த விரும்புகிறோம். ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்னின் படி என்னன்னா, நார்த்தன் பகுதியில இன்னும் ஹெஸ்புல்லா உள்ள நுழைஞ்சி அந்த பகுதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்க, அங்கிருந்து தாக்கல் நடத்துறாங்க. ஸோ அங்கிருந்து அவங்க கிளம்பிட்டு ஐநாவுடைய பீஸ் கீப்பிங் உள்ள வந்து அமைதியை ஏற்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எங்களோட கருத்து.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் ஹெஸ்புல்லா கூட யுத்தத்தை வந்து ஒருபொழுதும் தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி நசரல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ நிகழ்வுக்கு அப்புறம், அதாவது இஸ்ரேல் தான் நிகழ்த்தினாங்க, இஸ்ரேல் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொல்லப்பட்டிருக்காங்க, இனி வரைபடத்திலே இஸ்ரேல் இருக்காது என்ற ஒரு அறிவிப்பு வந்து இன்னைக்கு சாயந்தரமா கொடுத்துருக்காங்க. எப்போ இந்த அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா, அவங்களோட முக்கியமான லீடர் இறந்ததை உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்தது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இஸ்ரேல் தான் நடத்தினாங்கன்ற மாதிரியும், இதுக்கப்புறம் அவங்க வரைபடத்திலேயே இருக்கக்கூடாதுன்றாங்க. எமினி அவதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நோ நோ, இதுக்கு பின்புலமா இருக்கிறது அமெரிக்கா தான், அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நடந்தது, அதனால் அவங்க வரைபடத்தில் இருக்கக்கூடாது, அமெரிக்காவும் இருக்கக்கூடாது, இனி எங்களோட எதிரிகள் அவங்க தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து இஸ்ரேல் இரண்டு விஷயத்தை பண்ணுறாங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாய் கேலண்ட் அவர்கள் வந்து எங்கே போயிருக்கிறாருன்னா, நேராக போயிட்டு அவங்களுடைய வான் சாதனங்கள்லாம் இருக்குல்ல, Arrow three anti ballistic missiles surface to air battery இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு லொக்கேஷனை மென்ஷன் பண்ணாமல் எல்லாம் தொடச்சி வச்சுக்கோங்க, கூடிய விரைவில் நம்மளுக்கு தேவைப்படுது, பாசிபிள் ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து தயார்படுத்திக்கோங்க, நம்ம ஒரு வாரகாலத்தில் நுழைய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்ததா என்றால், நான் செய்தி போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. டமாஸ்கஸ் பகுதி, குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு இன்னும் என்ன முழுமையான தகவல் கிடைக்கல. இப்போ சுட சுட வந்த செய்தி, நான் உள்ள நுழையிறேன், ரொம்ப சூடாக ஹாட்டாக ஒரு செய்தி வருது, ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க, மேபி ஐஆர்ஜிசிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான நபராக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான சந்தேகத்தை கிளப்பி ஒரு கொஷின் மார்க்கை போட்டாங்க. என்னப்பா காலையில் தான்ப்பா அமெரிக்கா வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய தலைமையகம், அதாவது கேட்டிப் ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய தலைமையகத்தில் ஒரு தாக்கல் நடத்தினாங்கன்னா வரைபடத்தில் பாருங்கள், இந்த வரைபடத்தில் தேர்தலில் அது எந்த இடத்துல தாக்கல் நடத்தப்படுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக நாலு முக்கியமான தலைவர்கள், அதாவது பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, பிஎம்எஃப்னு சொல்லுவாங்க. இதில் பிஎம்எஃப்க்கு சம்மந்தப்பட்ட senior commander, Iran backed parliamentary குரூப்போட நான்கு முக்கிய தலைவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு அமெரிக்கா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, ஆமாம் நாங்கள் தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாரு, சுற்றி சுற்றி நடத்துகிறாங்க, ஆனால் நாங்கள் வாருக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்துருக்காங்க. பட் இதற்கு முன்னாடிலாம் வந்து யுத்தம்னு வரும்போது நாங்கள் தயார், எல்லாமே கரெக்டாக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இன்றைய பொழுது பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் கொஞ்சம் அடக்கி வாசியிருக்காங்க. யார்? ஹெஸ்புல்லா கிட்டையும் நாங்கள் இல்லை, சம்மந்தம் இல்லாமல் எங்களை ஏன் கொண்டு வரீங்கன்றாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ஒப்பந்தப்படி நாங்கள் திருப்பி தயாராக்கிறோம் அமைதி பேச்சுவார்த்தைக்குன்ட்டாங்க. இரண்டாவது ஈரான்கிட்டையும் நாங்கள் இல்லைப்பா, இல்லாத எங்களை போய் ஏன்ப்பா சம்மந்தப்படுத்தி நாங்களும் அப்பாவியாக ஒரு மூளை முடக்கில் இப்போ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்வே எனக்கு காலையில் நியூஸை பார்த்தா எங்களுக்கே தெரியுது, நீ எங்களை போய் கேட்குறீங்களா மாதிரி அப்பாவியாக மூஞ்சி வச்சுட்டு இஸ்ரேல் கேட்குறாங்க. இந்த இரண்டு இது நடக்கிற நிகழ்வுகளுக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லாத மாதிரி இப்போ இருக்கிறாங்க. ஆனால் சம்பவம் பெருசாக தான் இருக்குது. ஏதோ ஒரு வேலை பின்புலமாக இருந்து பண்ணிகிட்டே தாங்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். இஸ்ரேல் வந்து மறுபடியும் பாரிஸுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, எங்களுடைய வீரர்களுக்கு, குறிப்பாக அத்லெட்டிக் வீரர்கள் திரும்பி அடுத்த பேட்ச் வந்து இறங்குறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உயர்ம உயர்தர பாதுகாப்பை கொடுத்து எங்களை காப்பாற்றுங்கள். காப்பாற்றுங்கள் மீன்ஸ் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் தடுத்து விடுங்கள். நிச்சயம் எங்களுடைய மொசாத்தினுடைய உளவு தகவல்கள் நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. நாங்களும் பாதுகாப்புக்கு வரோம், நீங்களும் வாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. பரபரப்பான சூழ்நிலையில் என்ன எங்கே எப்படினாலும் நடக்கலாம். ஸோ விழித்திருங்கள், பொறுத்திருங்கள், காத்திருங்கள், அவ்வளோதான் என்னுடைய பதில். ஓகேங்களா? இப்போ நம்ம இன்னொரு சம்பவம் வந்து நடந்து போச்சுங்க சூடானில். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சுது. நம்ம மற்ற ஒரு சின்ன நிகழ்வுகள் மட்டும், ஒரு மூன்று நிகழ்வுகள் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்து இந்த வீடியோ பதிவை முடிச்சிடலாம். சூடானில் இதே மாதிரி ஒரு சம்பவம். சூடானுடைய மிலிட்ரியினுடைய கவுன்சில் ஒருத்தர் ஹடல் ஃபெட்டா ஹல் பர்ஹன், இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கான்வொகேஷன் விழா மாதிரி கிராஜுவேட் டே நடந்திருக்கு. அந்த கிராஜுவேட்டுக்கான யூனிவர்சிட்டி விழாவில் போய் கலந்துக்கிறாரு. அப்படி அவர் இந்த மொழியில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ட்ரோன் தாக்கல் நடக்குது. அந்த ட்ரோன் தாக்குதலில் ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க, ஏழு பேர் வந்து என்ஜூர்டு. அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிட்டார். ஏன்னா டைரக்ஷனை வந்து மாற்றி தாக்கல் நடத்திட்டாங்க. இது முதல் தடவையா அப்படின்னா முதல் தடவை இல்லை. இதே மாதிரி போன வருஷம் இதே சமயத்தில் இதே மாதிரி கிராஜுவேஷன் டேவுக்கு போயிருந்தார். அப்போ நடத்தப்பட்ட தாக்குதலில் நேராக அந்த ட்ரோன் உள்ளே பயிற்சி பெற்ற வீரர்கள் மீதே விழுந்தது. அப்போ அறுபதுலேருந்து எழுபது பேர்த்து பயிற்சி முடித்த வீரர்கள் சூடானில் இறந்து போனாங்க. பட் இந்த தடவை மறுபடியும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதற்கான எதிரமைப்புகள் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அது இந்த டைம் என்ன தெரியுமா, சூடானுடைய மிலிட்ரி பேஸ்லேயே தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. இதுவுமே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. ஸோ இங்கே இஸ்ரேல் மட்டுமே பரபரப்பாக இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளும் கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது. நம்ம ரஷ்யா உக்ரைன் வார சொல்லணும் அப்படின்னா இன்று குறிப்பாக ஹங்கேரி என்ன பண்ணுறாங்க, ஐரோப்பா வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. வெனிசுலா இது மாதிரி ரிக்குடு பண்ணி ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க, ஒரு ஒரு சர்வதிகாரி. அதனால் அந்த தே அந்த தேர்தல் வெற்றியை நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் அவர் மீது பொருளாதார தடை போட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுன்றாங்க. இப்போ இந்த இடத்துல ஓடி வந்து வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்தது யாருன்னா நீங்களே குழு கண்டுபிடிச்சிருவீங்க, ஹங்கேரி. ஹங்கேரியினுடைய விக்டர் ஓர்பன் அவர்கள் பிரசிடென்ட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓடி வந்து தடுத்துட்டு, நீங்கள் ஏற்கனவே என்ன தடை போடாமல் இருக்கீங்க, இது கொண்டு வரனால என்ன அங்கே நடக்க போகுதுன்னு எனக்கு புரியல, அதனால் வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து போய் பொழைக்கிற வழியை பாருங்கள், கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து ஐரோப்பாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஐரோப்பாவுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜோசப் போரல் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னப்பா இந்த ஆளை வச்சுக்கிட்டு எதுவுமே நம்மளால் பண்ண முடியலே அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. வெனிசுலாவில் அந்த மிலிட்ரிக்கான முக்கிய பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு மூன்று முக்கிய நபர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த வெனிசுலானுடைய தேர்தலை ஏற்றுக்கிறோம், முறையாக எங்களுக்கான அதிபராக நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதுக்கான பாதுகாப்பு கொடுக்குறோம், ஸோ தவறான வதந்திகளை பரப்ப வேணாம்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இன்னொரு மிக முக்கிய அறிவிப்பு என்னன்னா, எல் சல்வேடார். எல் சல்வேடார் அப்படின்ற தீவை நம்ம பெரிய அளவுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். பக்லை பக்லை தான் அவங்க பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு. அவர் தான் அந்த நாட்டை அதாவது ஒரு காலத்தில் வாண்டட் லிஸ்ட்டாக அந்த தீவை இன்று வந்து மோஸ்ட் சேஃபஸ்ட் கண்ட்ரியாக மாற்றினதுல ரொம்ப பெருமை மிக்க நபர். அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இருந்தாலும் இவங்க ரஷ்யா பக்கம் இருக்கிறாங்க. இப்போ ரஷ்யா கூட ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு கிரிப்டோ கரன்சி மூலிமா நாங்கள் ரஷ்யாவுக்கு செட்டில் பண்ணுறோன்ற ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஒரே ஒற்றை செய்தியோடு முடிக்கிறேன், இதை நாளைக்கு டைம் இருக்கும்போது பெருசாக போடுறேன். ஜப்பான் தனது ஹென் மதிப்பை வந்து தொடர்ந்து இழந்துட்டு வராங்க. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, கிட்டத்தட்ட பாருங்கள் எந்த அளவுக்கு இழந்துட்டு வராங்க. இது வந்து நான்கு வருட சார்ட்டில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் டவுன் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஜப்பானை பற்றி சொல்லியிருக்க, பொருளாதார நிலைகள் தொடர்ந்து இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது ஜப்பான். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.